ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்கம் வெள்ளை கோபுரம், கிழக்கு கோபுரம்னு சொல்லுவா. அந்த கோபுர வாசல்ல ஒரு வெள்ளையம்மா அப்படிங்கிறவ தான் அந்த ஸ்ரீரங்கத்தும் கோவிலை காத்து ஸ்ரீரங்க வாசிகளை மகிழ்ச்சி அடைய செய்கிறார். அது என்ன என்ன செஞ்சா என்ன ஆச்சு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முகமது காரால்லாம் வந்து படையெடுக்கிறா அலாவுதீன் 750 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த 750 ஆண்டுகளுக்கு முன்னாடி அலாவுதீன் கில்ஜியினோட படையெடுப்பு அங்க ஸ்ரீரங்கத்துல நடக்கிறது. அவ எதுக்காக வரா அப்படின்னா, ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிற அந்த இடத்துல அத்தனை பொக்கிஷங்கள் இருக்கு, வைர வைடூரியம் எல்லாம் இருக்கு, அத்தனை செல்வங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அள்ளிண்டு போகணும்ட்டு வரா. ரெண்டாவது விஷயம், ஸ்ரீரங்கத்துல ரங்கநாச்சியார், அதோட அந்த ஸ்ரீரங்கத்தும் பெண் குழந்தைகள்லாம் அவ்வளவு அழகா இருப்பாளாம், தேவதைகள் மாதிரி இருப்பாளாம். அவளெல்லாம் கொத்திண்டு போயிடணும், அந்த ஊர் அழகிகளை எடுத்துண்டு கடத்திண்டு போயிடணும் அப்படிங்கறத தான் அவளுடைய முகமது காராளுடைய எண்ணம். அந்த ஸ்ரீரங்கத்தையும் அந்த திருக்கோவிலையும் இந்த வெள்ளையம்மாங்கிறவ காக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. அவ வந்து அந்த தளபதி இருக்கானோ இல்லையோ, அந்த பட தளபதி, அவனுக்கு ஆசை நாயகியா இருந்தா. அவ ஒரு தேவதாசி பொண்ணு. அந்த ஸ்ரீரங்கத்தை ஒரு ஆண்மகனுக்கு இல்லாத காவந்து பண்ணணும்னு ஒரு ஆண்மகனுக்கு இல்லாத அந்த உணர்வு இந்த வெள்ளையம்மாக்கு இருந்தது. அது எப்படி இருந்தது? எல்லாரும் உள்ளர அந்த பிஸியா இருக்கா. ராத்திரி ஸ்ரீரங்கமே அமைதியா உறங்கின்னு இருக்க அந்த காவேரியோட ஓசை அப்பெல்லாம் ரொம்ப பெருக்கெடுத்து ஓடின்னு இருக்கும், தண்ணி வத்தாத இருக்கும். இப்பன்னா அப்பப்போ தண்ணி வத்திடுறது. கர்நாடகால டேம் வழிஞ்சாதான் ஸ்ரீரங்கத்துக்கே தண்ணி. இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுத்து. 750 ஆண்டுகளுக்கு முன்னால அப்படின்னா அப்ப பாத்துக்கோங்களேன் எப்படியெல்லாம் செழிப்பா இருந்திருக்கு அப்படின்னு. அப்போ அந்த எல்லாமே அவ்வளவு ஒரிஜினலா இருக்கும், ஜனங்களும் அவ்வளவு அக்மார்க்கு ஜனங்களா இருந்தா. இந்த மாதிரி போய் பித்தலாட்டம் எல்லாம் இப்ப நிறைய நிறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி உலகம்தான் நிறைய இருக்கு. யாரை ஏமாத்தலான்னு பிளான் பண்றா, எதை காப்பாத்தணும்னு யாரும் பிளான் பண்றது இல்ல.
இது எல்லாமே நம்மளுடைய நாட்டுக்கானது, நம்ம ஊருக்கானது அப்படின்னு யாருமே திங்க் பண்றது இல்ல. எந்த பப்ளிக் பிளேஸ போய் பாருங்கோ, உடனே அங்க ரெண்டு குப்பை போடுவா, குப்பை போடாதீர்கள் அப்படின்னு போர்டு வேற அங்க இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே அதை நைஸா அங்க போட்டுட்டு வர ஆட்கள்லாம் இருக்கா. நமக்கெல்லாம் அமெரிக்கா மாதிரி போடுற ஃபைனை எங்க பார்த்தாலும் கைய ஒடிச்சிடுவேங்கிற மாதிரி ஒரு இது இருந்தாதான் உடனே பின்னாடியே காப்பு வந்துடுவோம் ஃபைன் போடுறதுக்கு. அந்த நீ எந்த வண்டியில எப்படி எங்க தப்பு பண்றியோ பின்னாடி உனக்கு நோட்டீஸ் வந்துடும் வீட்டுக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டெக்னாலஜி இப்ப வந்திருக்கு இந்தியால. இப்போ ஜனங்களுக்கு தப்பு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மனசு வேணும். அங்கேயே இதே இந்தியர்கள் அங்க போறா, ஆனா அவ தப்பு பண்றது இல்ல. ஆனா நாம மட்டும் இங்க இந்தியா தானேன்னு ஒரு அலட்சியமா நம்ம நாடுங்கிறத யாருக்கும் அந்த உணர்வு இல்லையா என்னங்கிறது தெரியல. இந்த உணர்வு மாறணும், கண்டிப்பா மாறணும். நம்ம நாடு, நம்ம வீடு, நம்ம ஊரு, நம்ம தெரு அப்படின்னு எப்ப அந்த உணர்வு வருதோ அப்பதான் நல்லா இருக்கும். அந்த வெள்ளையம்மாக்கு அப்போ இருந்தது நம்ம ஊரு, நம்ம ஊரு கோபுரம் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கநாதரை காப்பாத்தணும், அவர்கிட்ட இருக்கிற செல்வ செழிப்பெல்லாம் காப்பாத்தணுங்கிற தைரியம் ஸ்ரீரங்கநாதர் கொடுத்திருக்க அவளுக்கு. அதனாலதான் அவளுக்கு அப்படி ஒரு எண்ணம் அங்க வருது. அவ தளபதியோட ஆசை நாயகியா இருந்த உடனே ராத்திரி வேகமா உள்ளர கோவிலுக்குள்ளர போறா. கோவிலுக்குள்ள லேசா உள்ளர போயிட முடியாது. அந்த படையெடுப்பு மத்த சேனைகள் எல்லாம் படுத்து உருண்டுண்டு இருக்கு. அங்க என்ன பண்ணிட்டு மது அருந்திட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு, மதுவை சாப்பிட்டுட்டு எல்லாம் மயக்கத்துல கிடக்கா. அதனால இவ விறுவிறுவிறுன்னு தாண்டிட்டு தளபதிய பார்க்க போறா. அப்போ தளபதிய அதையும் தாண்டி உள்ளர போற இருந்தவளுக்கு தளபதி அங்கிருந்து அந்த தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு யார் இங்க வெள்ளையம்மாவான்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டார். உடனே இவ அங்கேயே நின்னு தளபதி கிட்ட உங்களை பார்க்க தான் வந்தேன், அவசரமா ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறா. என்ன செய்தி அப்படிங்கிற. நீ இந்த செய்தி சொல்லணும்னா எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும், நான் சொல்றத வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நீ என் கூட வரணும் அப்படிங்கிற. சரி வரேன், என்ன என்ன தகவல்னு சொல்லுங்கிற. அப்போ அவ தகவல் சொல்றா, நீ எதுக்காக இந்த நாட்டுக்கு படையெடுக்க வந்த அப்படின்னு உடனே செல்வங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கணும், கொள்ளையடிச்சுட்ட, அதுல வெற்றி அடைஞ்சுட்ட, அப்புறம் அப்படிங்கிறா இந்த தேசத்து ஸ்ரீரங்க தேசத்து அழகிகளை அழைச்சிக்கணும், சரி அதுக்கப்புறம் வைர வைடூரியம்னு பொக்கிஷம் ஒண்ணு இருக்காமே, அதை எல்லாத்தையும் இப்ப களவாடணும், அந்த பொக்கிஷத்தை நான் அள்ளிண்டு போகணும் அப்படிங்கிறான். அந்த ஒரு ரகசியத்தை சொல்றதுக்கு தான் நான் இப்ப வந்திருக்கேன், நீ என்னோட வா அப்படின்னு அழைச்சிட்டு போறான். அந்த தளபதியை அழைச்சிட்டு போன உடனே தளபதி மேலதான் போகணும் அப்படின்னு இவ வெள்ளையம்மா சொல்றா. கோபுரத்து மேலதான் உனக்கு இருக்கு அப்படின்னு. கோபுரத்துக்கு மேல அழைச்சிட்டு போன உடனே எங்க அந்த பொக்கிஷம் இருக்கு காட்டு எனக்கு அப்படின்ன உடனே கீழே ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிற மூலஸ்தானத்தை அவ காட்டுறா. நீ மேலதானே இருக்குன்னு சொன்ன, மேல அழைச்சிட்டு வந்திய, இப்போ கீழே இருக்குன்னு சொல்றிய அப்படின்னு அவரை கேட்கவும் அந்த தளபதி அவர் சற்ற நிதானமா ஆர்த்துக்குள்ளர பொத்துன்னு அங்கிருந்து தள்ளி விட்டுடுறான் தளபதிய. தளபதியோட அந்த முனகல் சத்தமும் அந்த சத்தமும் கேட்டு அந்த படை வந்து ஓடி வருது. ஓடி வரத்துக்கு முன்னாடி யாரு என்னன்னு நிதானிக்கிறதுக்குள்ளரையே இவளும் குதிச்சு உயிரை விட்டுடுறான். நம்ம நாட்டு செல்வத்தை காப்பாத்தணும், நம்ம ஊரு ரங்கநாதரை காப்பாத்தணும்னு ஒரு ஆண்மகனுக்கு இல்லாத உணர்வு ஒரு பெண்ணுக்கு இருந்தது. அதனால அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அந்த கோபுரம் வெள்ளையம்மா கோபுரம்னு கூப்பிட்டு இருக்கா, இப்பவும் இருக்கு. அது கிழக்கு வாசல், கிழக்கு பக்கமா இருக்கிற கோபுரம், அது வெள்ளையாவே இருக்கும். அதுக்கு கோபுரத்துக்கு பேரு இப்பவும் வெள்ளை கோபுரம்னு தான் சொல்றது வழக்கம். அப்புறம் அங்கிருந்து யார் இந்த மாதிரி தாசிகள் இறந்து போனாலும் கோவில்ல இருந்து ஒரு பரிவட்டம், ஒரு பிரசாதம், ஒரு தீப்பந்தம் அந்த இது போயின்னு இருக்குமா. அந்த யார் அந்த ஏரியால சாதாரணமா இறந்து போனாலும் அது ரொம்ப காலம் பழக்கத்துக்கு இருந்தது. அதுக்கப்புறமா இந்த சட்டம் வந்தது இல்லையா, அந்த தாசி ஒழிப்பு சட்டம். அந்த சட்டம் வந்த உடனே நாளடைவுல அதுவும் மறைஞ்சு போயிடுது. அந்த மாலையும் போகுமா, ஸ்ரீரங்கநாதர் மாலை, தீர்த்தம், சடாரி எல்லாமே போகுமா அங்க வீட்டுக்கு. அந்த 1953ல தாசிகள் ஒழிப்பு சட்டம் வந்தது இல்ல, அப்பதான் அது நின்னுதான். அது வரைக்கும் அதெல்லாம் போயின்றதுதான். இந்த வெள்ளையம்மாளுடைய வரலாறு, தியாக வரலாறுங்கிறது இன்னைக்கு நாம நினைச்சு பார்க்கணும். அதை பார்த்து நாங்கெல்லாம் ஸ்ரீரங்கவாசிகள், திருச்சிவாசிகள் பெருமிதம் அடையிறோம், அதுல சந்தேகம் இல்லை. இந்த உணர்வு எல்லாருக்கும் வரணும். எல்லா நாட்டுக்கு போனாலும், எந்த தேசத்துக்கு போனாலும் நம்ம நாடு, நம்ம ஸ்ரீரங்கம், நம்ம திருச்சி, நம்ம ஊரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். அந்த எண்ணம் வந்தாலே போதும், நீ அப்பவே ஜெயிச்சிடுவ. ரங்கநாதன் நம்மளை காப்பாத்திடுவார், சொர்க்கத்துக்கு அழைச்சின்னு போயிடுவார், அது சந்தேகமே கிடையாது.
உன்னோட ஊரு நம்ம ஊரு, நம்ம ஊரு போல வருமானு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஊரு நம்ம ஊரு தான் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த உணர்வு வரணும். அதே போல நம்ம நாடு நம்ம நாடு நமக்கு தான் அப்படின்னு இந்த தெரிஞ்சோ தெரியாமலோ பாரதம் புண்ணிய பூமிங்கிறோம். அந்த புண்ணிய பூமியில பறக்கிறதுக்கு ஏதோ ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் நாம பிறந்திருக்கோம். இதெல்லாத்தையும் பாக்கியம் பண்ணினவா இதை நாம பண்ண வேண்டாமா? நிச்சயம் கண்டிப்பா பண்ணணும். எல்லாருக்கும் அந்த உணர்வு வரணும். பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கநாதனுக்கு நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஜே அப்படின்னு போடுறோம். இதை எல்லாரும் இந்த பதிவை நீங்க கேட்கணும், ரசிக்கணும். இதை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த பதிவு திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்கிற அத்தனை பெண்களோட சார்பா நான் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்கேன்னா நான் போட்டிருக்கேன்னு சொல்லக்கூடாது, அடியேன் போட்டிருக்கேன். அடியனுக்கு இன்னைக்கு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஒரு எண்ணம், அது இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. எல்லாம் இந்த மாதிரி எண்ணத்துக்கு காரணமும் ரங்கநாதன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. ஸ்ரீ mahaperiava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.